வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிலேருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசை மற்றும் நூறுரூவா தரிசன வரிசை ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்காங்க. எப்பவுமே அதிகாலை ஒரு மூன்றையிலிருந்து நாலு மணிக்குள்ள தரிசன வரிசையில் நிற்கிறவங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்த்துருவாங்க. அதற்கு பிறகு நிற்கக்கூடிய பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க தரிசன நேரத்திற்கான அந்த காத்திருப்பு நேரமும் கூடும். இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு அப்புறம் தரிசன வரிசைக்கு வந்த பக்தர்கள் கூட்டம் சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து நான்கு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். அதாவது ரெண்டு தரிசன வரிசையிலையும் சேர்த்து தான் சொல்றேன். பக்தர்கள் எல்லாரும் அதிகமாக கமாண்ட்ல கேட்ட வள்ளி குகை இப்போ பணிகள் நிறைவடைஞ்சு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனிமே முழுக்க முழுக்க ஓப்பன்ல தான் இருக்கும். வள்ளி குகை நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இடையில எந்த பிரேக்கும் கிடையாது. ஆரம்பத்தில் வள்ளி குகையில ஒரு ரூபா கட்டணம் வச்சிருந்தாங்க நபர் ஒன்றுக்கு. அப்போ வந்து ஒரு ரூபா கட்டணத்தில் போய் வள்ளி குகை பார்த்த நபர்கள் யாராவது நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அதே போல நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கோவில் வளாகத்தை சுற்றி மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பேட்டரி கார் சர்வீஸ் இருக்கு. இது வந்து இலவச சேவை தான், கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டாம். இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா வழக்கம் போல ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வாங்க. ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள சாமி பார்க்குற அளவுக்கு கூட்டம் குறைஞ்சிருவாங்க. நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு கியூல எத்தனை மணிக்கு நின்னீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. கடந்த சில நாட்களா நம்ம போடக்கூடிய வீடியோஸ்ல கீழே கருத்துக்கள்ன்ற பேர்ல ரொம்ப ஆபாசமா ரொம்ப பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சில பேர் கருத்துக்கள் பதிவிடுறீங்க. அந்த அளவுக்கு நான் என்ன தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியல. நான் ஏதாவது தப்பு பண்ற மாதிரி இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க, நான் திருத்திக்கிறேன். என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்ல இருந்து நான் உங்கள் அகிலன்.